Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு உளுந்து வச்சு சட்னி தாங்க பண்ண போகிறோம். தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா சாதத்தில் பிசைஞ்சும் நம்ம வந்து சாப்பிடலாம். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்து பற்றி எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேக் பெயின்லாம் வந்து வராமல் இருக்கணும் அப்படின்னா இந்த கருப்பு உளுந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்டுக்கணும். இதில் ஆல்ரெடி நம்ம வந்து இட்லி பொடியெலாம் வந்து போட்டிருக்கோம், அந்த வீடியோலாம் பாருங்கள். இப்போ இந்த கருப்பு உளுந்து வச்சு எப்படி வந்து சட்னி பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதிக ஆரோக்கியமான கருப்பு உளுந்து சட்னி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாத்திரத்தை காய வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்தோடு சேர்த்து நம்ம கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு டம்ளர் அப்படின்னா கடலைப்பருப்பு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். அது எல்லாம் எண்ணெயில் போட்டு நல்லா நீங்கள் வந்து வறுத்துறணும், இல்லைன்னா அந்த பச்சை வாசனை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான். நல்லெண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்துருங்க. உங்களுக்கு என்ன எண்ணெய் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு சின்ன வெங்காயம் அதே போல் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயமும் எண்ணெயில் நல்லாவே பார்த்தீங்கன்னா வதங்கணும். காரத்துக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் நல்லா நீங்கள் வந்து வதக்கிட்டு புளி வேணும்னா ஒரு இன்ச் புளி சேர்த்துக்கலாம். நான் புளிக்கு பதில் தான் ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன், உப்பு சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்க்காம புளி சேர்க்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை தக்காளி சேர்க்குறீங்கனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு பெருங்காயம் வாசனைக்காக பார்த்தீங்க அப்படின்னா கடுகு வந்து தாளித்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். கடுகு சேர்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். அதுக்காக பார்த்தீங்கன்னா லைட்டாக எண்ணெய் சேர்த்து தாளிச்சாச்சு. ரொம்ப சூப்பரான கருப்பு உளுந்து சட்னி நமக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாரோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா வீடியோவையும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.